இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று. இருபத்தைந்து வருட போராட்டத்துக்கு கிடைத்த பலன். தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு ஆறு மாதத்தில் தீர்வு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், செவ்வந்தியின் தாய் மற்றும் சகோதரர் அதிரடி கைது. தற்போதைய அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று நடைபெறவுள்ளது. இன்று மாலை ஆறு மணி அளவில் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பை நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற பொதுச் செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை இரண்டாவது வாசிப்பிற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதியமைச்சராக பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். அதன்படி பிப்ரவரி பதினெட்டாம் திகதி முதல் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு விவாதம் நடைபெற்று வந்த நிலையில் இன்று அதன் இறுதி நாளாகும். இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பை தொடர்ந்து குழுநிலை விவாதம் பிப்ரவரி இருபத்தேழாம் திகதி முதல் மார்ச் இருபத்தோராம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இன்று நடைபெறவுள்ள வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பில் அதற்கு எதிராக வாக்களிக்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையிலான எதிர்க்கட்சியின் முக்கிய அரசியல் கட்சிகள் தீர்மானித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சி தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பு இம்முறை வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் இருப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் நேற்று பாராளுமன்ற ஒத்திவைப்பு தீர்மானம் பாராளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி பெரேரோவால் பிரெயில் முறையில் முன்வைக்கப்பட்டது. இது வரலாற்றில் முதல் முறையாக நிகழ்ந்த சம்பவம் என்று அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் வசிக்கும் எண்பத்தி மூன்று குடும்பங்களுக்கான காணி உறுத்துக்கான பத்திரங்கள் கிடைக்கப்பெறாத நிலையில் இருபத்தைந்து வருடங்களாக அவற்றை பெறுவதற்கு காணி உரிமையாளர்கள் பல்வேறு தரப்பினர்களுடனும் முயற்சிகளை மேற்கொண்டு வந்திருந்தனர். இந்த நிலையில் இன்று குறித்த காணி உரிமையாளர்களுக்கான பத்திரங்களை வழங்குவதற்கான பெயர் விவரங்கள் அடங்கிய பட்டியல் பிரதேச செயலகத்திற்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக இருபத்தைந்து வருடமாக தமது காணிக்கான உரிமையை பெறுவதற்காக போராடியதன் பலனை அடைந்திருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த காணிக்கான உரிமையை பெறுவதற்கு எந்த அரசியல்வாதிகளும் தமக்கு துணையாக இருக்கவில்லை எனவும் கவலை வெளியிட்டிருந்தனர். தையிட்டி விகாரை பிரச்சினையை தாம் ஆறு மாத காலத்திற்குள் தீர்த்து வைப்போம் என சிவசேனை அமைப்பினர் உறுதியளித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்தனர். மேலும் தெரிவிக்கையில், மக்களின் காணி மக்களுக்கே என்பதில் நாமும் உறுதியாக இருக்கிறோம். இது தொடர்பில் தையிட்டி விகாரை அமைய பெற்றுள்ள காணி உரிமையாளர்களுடன் நாம் பேச உள்ளோம். அவர்களுடன் பேசிய பின்னர் விகாராதிபதியுடனும் பௌத்த மத தலைவர்களுடனும் பேசி விகாரை தொடர்பான பிரச்சினையை முடிவுறுத்துவோம். அதற்கு எமக்கு குறைந்தது ஆறு மாத காலமாவது வேண்டும். அதற்குள் தமது அரசியலை செய்ய முயன்று அதனை குழப்ப வேண்டாம் என கோருகிறோம் என்று தெரிவித்திருந்தார்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினால் நேற்று இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியின் தாய் மற்றும் இளைய சகோதரர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த பத்தொன்பதாம் தேதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் வைத்து கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். கொலை சம்பவம் தொடர்பான தகவல்களை மறைத்தமை மற்றும் குற்றத்துக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் நீர்கொழும்பு கட்டுவெல்லகம பகுதியைச் சேர்ந்த பின்புற தேவகே சமிது திவங்க வீரசிங்க மற்றும் அதே முகவரியைச் சேர்ந்த சேசத்புர தேவகே சமந்தி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி இந்த குற்றச்செயல் தொடர்பில் இதுவரை பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதித்துறையை சேர்ந்த பல அதிகாரிகள் விசாரிக்கப்படுவார்கள் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு படைகள் மற்றும் காவல்துறையுடன் தொடர்புடைய சிலரை ஏற்கனவே கைது செய்துள்ளதாக அவர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஐசிசி சாம்பியன்ஸ் கிண்ண ஒரு நாள் கிரிக்கெட் தொடரின் முதல் சுற்றிலிருந்து பாகிஸ்தான் அணியும் வங்கதேச அணியும் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. நேற்று பங்களாதேசுக்கு எதிரான போட்டியில் நியூசிலாந்து அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பின்னர் இந்த இரு அணிகளும் முதல் சுற்றிலிருந்து வெளியேறியுள்ளது. நேற்றைய போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியினர் நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு இருநூற்று முப்பத்தி ஆறு ஓட்டங்களை குவித்திருந்தனர். பதிலுக்கு களமிறங்கிய நியூசிலாந்து அணி நாற்பத்தி ஆறு தசம் ஒரு ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றியை பதிவு செய்தது. நியூசிலாந்து அணியின் ரச்சின் ரவீந்திர நூற்றி பன்னிரண்டு ஓட்டங்களை குவித்தார். இதன் மூலம் சாம்பியன்ஸ் கிண்ண ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் ஆரம்ப சுற்றிலிருந்து ஒரு போட்டி மீதமுள்ள நிலையில் பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் அணிகள் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அந்த குழுவில் புள்ளி பட்டியலில் நியூசிலாந்து அணி தற்போது முன்னிலை பெற்றுள்ளதுடன் இந்திய அணி இரண்டாவது இடத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.